அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஜ்வீத் சட்டங்களில் இன்றைக்கி நம்ம பாடம் செவன்டீன் பார்க்குறோம். பாடம் செவன்டீனில் என்ன பார்க்குறோம்னா சம்ஷியா கொமரியா. சம்ஷியா கொமரியா அப்படின்னா சந்திரன் மற்றும் சூரியனுடைய சட்டம், சூரியன் எழுத்துக்களுடைய சட்டங்கள். இதை வந்து அலீஃப்லாமின் சட்டம் அப்படின்னு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்ம எப்பயுமே யூஸ்வலாக டெஃபினேஷன் பார்த்துட்டு எக்ஸாம்பிள்ஸ்க்கு போவோம். இந்த தடவை எக்ஸாம்பிள்ஸ்லேருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். Because அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஃபஸ்ட்டு நம்ம இந்த சட்டமே வந்துட்டு அந்த சட்டத்துடைய நேம் வச்சே உங்களுக்கு வந்து இந்த சட்டம் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். அதனால தான் நான் எக்ஸாம்பிள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், அந்த ஸ்லைடில் அஷம்ஸ் இருக்குது, நெக்ஸ்ட் இந்த சைடில் அல் கமர்னு இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இதை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு டெஃபினிஷன், அதோட மீனிங், எக்ஸாம்பிள்ஸ் எல்லாத்துக்கும் போகலாம். இதுலேயே உங்களுக்கு வந்து இன்ஷால்லா சட்டம் வந்து புரிஞ்சிடும். அஷம்ஸ், அஷம்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம், அந்த லாம், அங்கே லாம் கொடுத்துருக்காங்க, அந்த லாமை வந்து நம்ம சைலண்ட் ஆக்கிடுறோம். அதாவது நம்ம உச்சரிக்க மாட்டோம். அங்கே வந்து இதோடைய எக்ஸாம்பிள் அஷம்ஸுடைய இதில் வந்து உங்களுக்கு ஷத்து வந்திருக்கும். கண்டிப்பாக அலிஃப்லாம், எந்த அலிஃப்லாம்க்கு அப்புறம் ஷத்து வந்திருக்கோ அங்கே வந்து உங்களுக்கு ஷம்ஸுடைய லெட்டர்ஸ் வந்திருக்கும். அதனால ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு இப்படி அலிஃப்லாம் வந்து அதுக்கப்புறம் ஷம்ஸுடைய லெட்டர்ஸில் ஏதோ ஒன்று வந்துருந்துச்சுன்னா அந்த அலிஃப்லாம் அந்த அலிஃப்லாம் வந்து உச்சரிக்கக்கூடாது, அதாவது சைலண்ட் ஆகிடும். நம்ம அந்த அலிஃப் வந்து அந்த ஷம்ஸியாவுடைய லெட்டர்ஸ் கூட நம்ம ஜாயின் பண்ணி அஷம்ஸ் அப்படின்னு சொல்லி ஓதுறோம். இதே பாருங்க அல் கொமர், அல் கொமரில் நம்ம எப்படி அல்னு வந்து அதை ரொம்ப இல்ஹார்படுத்தி, அதாவது இல்ஹார்னா என்ன, வெளிப்படுத்தி ஓதுற ஓதுறது தானே, வெளிப்படுத்தி அதை எப்படி இருக்கோ அப்படி கேஷுவலாக ரிசைட் பண்ணுறோம். அது வந்து அல் கமர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மூணு லெட்டர்ஸ். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம போக போக படிப்போம். இந்த சட்டம் வந்து ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கணுன்னா இதுதான். அலீஃப்லாம்க்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஷத்து வந்துருந்துச்சுனாலே அது ஷம்ஷியாவோட லெட்டர்ஸ் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் வந்து அந்த அலீஃப்லாமை சைலண்ட் பண்ணிடணும். முன்னாடி இருக்க எழுத்தை வந்து அந்த ஷத்து பெற்றிருக்க எழுத்தோட சேர்த்து நம்ம வந்து ஓதணும். லாமை வந்து ஓதக்கூடாது, அதுதான் இந்த சட்டம். இதே அது கமருடைய சட்டம்ல எப்படின்னா அந்த லாமை உச்சரித்து ஓதணும். அலீஃப்லாமை சேர்த்து ஓதுறது தான் அது கமருடைய சட்டம். ஸோ ஃபஸ்ட்டு இதை பார்த்துட்டோம் இல்லையா? நெக்ஸ்ட் வந்து டெஃபினேஷன் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, இன்ஷா அல்லாஹ். ஃபஸ்ட்டு வந்து கொமரியா, கொமரியா சட்டம் பார்த்துடலாம். இது வந்து அலீஃப்லாமின் சட்டம் தான். இன்ஷால்லா அதுக்கான எக்ஸாம் சாரி டெஃபினிஷன் பார்த்துடலாம். அலீஃப்லாமுக்கு பின் Kamariya எழுத்துக்கள் வந்தால் அந்த அலீஃப்லாமையும் சேர்த்து ஓத வேண்டும். இந்த பதினான்கு எழுத்துக்களில் ஏதாவது ஒன்று வந்தால் லாமு, அதாவது லாமுக்கு சுக்கும் செய்து லாமையும் சேர்த்து படிக்க வேண்டும். இதற்கு சந்திரன் எழுத்துக்கள் என்று சொல்லப்படும். Kamariya அப்படின்னா உங்களுக்கு வந்து சந்திரன் எழுத்துக்கள், அதாவது மூன் லெட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இது நீங்கள் ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். மூணு, அதாவது இந்த சட்டம் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப வெளிப்படையாக ஓதுறது தான் இந்த கமரியா சட்டம். அந்த அலிஃப்லாமை நம்ம உச்சரிக்கிறோம், அதுதான் இந்த கமரியா சட்டம். இந்த அலிஃப்லாம்க்கு அப்புறம் இந்த ஃபார்ட்டீன் லெட்டர்ஸ் இருக்குது பாருங்கள். அலிஃப், பா, ஜீம், ஹா, ஹா, ஐன், கைன், ஃபா, காஃப், கேஃப், மீம், வாவ், யா, ஹ. இந்த ஃபார்ட்டீன் லெட்டர்ஸ் அலிஃப்லாம்க்கு அப்புறம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது கமரியா ரூலாக தான் இருக்கும். நீங்கள் அந்த இடத்துல அலிஃப்லாமை நல்லா உச்சரித்து எப்படி இருக்கோ அப்படி நீங்கள் உச்சரித்து ஓதணும். அதுதான் இது. நெக்ஸ்ட் பார்த்துடலாம் நம்ம. நெக்ஸ்ட் வந்து ஷம்சியா. ஷம்சியா வந்து அலிஃப்லாமின் சட்டம் தான். சம்ஷியாவுடைய எழுத்துக்களில் ஒரு எழுத்திற்கு முன்பு அலிஃப்லாம் வந்தால் அந்த லாமை அடுத்த எழுத்துடன் இணைத்து உச்சரிக்க வேண்டும். இங்கே வந்து அந்த லாம் வந்து சைலண்ட் ஆகிடும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி அஷம்ஸ், அதில் வந்து அந்த லாம் வந்து சைலண்ட் ஆகி அந்த அலீஃபை நம்ம அந்த ஷீனோட சேர்த்து ஓதுறோம் இல்லையா? அஷம்ஸ், அங்கே ஷத்து வந்திருக்கும். அந்த ஷத்து வந்துருந்துச்சுனாலே உங்களுக்கு வந்து அது ஷம்ஷியா. ஸோ இது வந்து யூஸ்வலாக நீங்கள் இப்படி தான் ஓதிருப்பீங்க. நீங்கள் சட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகுற மாதிரி இருக்கும். ஷம்ஷியாவின் எழுத்துக்கள் பதினான்காகும். இவை சூரியன் எழுத்துக்கள் என்று சொல்லப்படும். So sun letters. So sun letters fourteen இருக்குது, மூன் லெட்டர்ஸ் ஃபார்ட்டீன் இருக்குது. இப்போ அந்த லெட்டர்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். சம்ஷியாவுடையது தா, சா, தால், ஜால், ரா, ஜா, சீன், ஷீன், ஸ்வாத், லாத், துவா, துவா, லாம், நூன். இதெல்லாம் தான் வந்து சம்ஷியாவுடைய லெட்டர்ஸ். ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இதை டெஃபினிஷனாக படிக்கிறத விட ரொம்ப ஈஸியாக அதோட ரூல் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக குரானில் நீங்கள் ரீட் பண்ணும்போது அப்ளை பண்ணிடலாம். ஸோ ஒன்ஸ் அகெயின் நான் வந்து ரிவைஸ் பண்ணித்தரேன். நெக்ஸ்ட் நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். அலிஃப் லாமுக்கு அதுக்கப்புறம் வந்து கமரியாவுடைய ஃபோர்டீன் லெட்டர்ஸ் வந்துருந்துச்சுன்னா அங்கே நீங்கள் வந்து அலிஃப் லாமை உச்சரிக்கணும். எப்படி இருக்கோ இல்ஹார் சொல்லுவோம் இல்லையா, வெளிப்படுத்தி ஓதுறது, அந்த மாதிரி எந்த ரூலும் இல்லை. அதை வந்து நீங்கள் எப்படி இருக்கோ அதை அப்படியே ப்ரொனவுன்ஸ் பண்ணிவிடுங்க. இன்கேஸ் உங்களுக்கு அலிஃப்லாமுக்கு அப்புறம் சம்ஷியா, அதாவது சன் லெட்டர்ஸ் வந்துருந்துச்சு, சூரியன் லெட்டர்ஸ் வந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் அந்த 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 இடத்துல ஷத்து வந்திருக்கும், அந்த லாமை நீங்கள் சைலண்ட் பண்ணிடணும், அது உச்சரிக்கக்கூடாது. அதுதான் அதோடைய சட்டம். ஸோ எக்ஸாம்பிள் போகலாம். இப்போ ஃபஸ்ட் டூ ரோஸில் இருந்த ஸ்லைட் பாருங்கள். ஃபஸ்ட் டூ ரோஸில் இருக்கிறது வந்து உங்களுக்கு கமரியாவுடைய சட்டம், நெக்ஸ்ட் டூ ரோவில் இருக்கிறது ஷம்ஷியாவுடைய சட்டம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வல் கமரி, வல் கமரி, இங்கே வந்து லாம்க்கு வந்து சுக்கூன் வந்திருக்கு, அலிஃப்லாம் வந்திருக்கு. அதில் நம்ம லாம் அல் அப்படின்னு சொல்லி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம். காஃப் வந்து கமரியாவுடைய எழுத்து. நெக்ஸ்ட் பாருங்க, வல் யதாம, வல் யதாம. நெக்ஸ்ட் வல் அக்ரபீன, வல் அக்ரபீன.
மல் காரியத்து மல் காரியத்து ஹுமுல் முஃப்லிஹூன ஹுமுல் முஃப்லிஹூன. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அஷம்ஸுடையது. அஷம்ஸில் பார்த்தீங்கன்னா இதா இதா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அலிஃப்லாம் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு ஷீன், அதாவது அஷம்ஸுடைய லெட்டர் ஷீனுங்கிறத அஷம்ஸுடைய லெட்டர் வந்து உங்களுக்கு அங்கே வந்திருக்கு. அஷம்ஸுடைய லெட்டர்னா என்ன? சன் லெட்டர் தானே அங்கே வந்திருக்கு. அது ஷத்து வந்திருக்கு. இது ரொம்ப ஈஸியாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அலிஃப்லாமுக்கு அப்புறம் ஷத்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை வந்து ஷம்ஸுடைய ரோல் நீங்கள் அங்கே அப்ளை பண்ணிக்கலாம். அலிஃப்லாம் வந்து சைலண்ட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ இதை எப்படி ரீட் பண்ணுவோம்? இதை ஷம்சு இதை ஷம்சு தால கொண்டு போய் ஷீன் கூட நம்ம வந்து ஜாயின் பண்ணி ஓதுறோம். அலிஃப்லாமை விட்டுடுறோம். இதை ஷம்சு. நெக்ஸ்ட் பாருங்க, கானல் கானன் நாசு கானன் நாசு. ஸோ இந்த இடத்துல கானன் நா நூனையும் நூனையும் தான் நம்ம ஜாயின் பண்ணுறோம். இடையில இருக்க அலிஃப்லாமை நம்ம ஸ்கிப் பண்ணுறோம். நெக்ஸ்ட் பாருங்க, யகூலுர் ரசூலு. சேம் இங்கே அலிஃப்லாமை விட்டுட்டு லாமையும் ராவையும் நம்ம சேர்த்து ஓதுறோம். நெக்ஸ்ட்டு அகீமுஸ் சொலாத்து அகீமுஸ் சொலாத்து. இங்கேயும் அப்படி தான் அலிஃப்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? சொலாத்துக்கு முன்னாடி அலிஃப்லாம் கொடுத்துருக்காங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து அஸ்-சொலாத்து அகீமுஸ் சொலாத்து அப்படின்னு சொல்லி ஓதுறோம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த லெட்டர்ஸ் ஞாபகம் வைக்கிறதுக்காக அரபிக் லெட்டர்ஸில் மொத்தம் டுவெண்ட்டி எயிட் லெட்டர்ஸ் இருக்குது. அதில் வந்து அல் ஹுரூஃபு கொமரியத்துடைய லெட்டர்ஸ் ஃபார்ட்டீன், நெக்ஸ்ட் அதாவது மூணு லெட்டர்ஸ் ஃபார்ட்டீன், நெக்ஸ்ட் அல் ஹுரூஃபு ஷம்சியத்துடைய லெட்டர்ஸ் ஃபார்ட்டீன், சன் லெட்டர்ஸ் ஃபார்ட்டீன். இது வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பாருங்கள், உங்களுக்கு சூரத்து நாஸ் எடுத்துகிட்டு வந்திருக்க இந்த எக்ஸாம்பிளுக்காக சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. குல் அஊது பி ரப்பின் நாஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ரப்பின் நாஸ் அலிஃப்லாம் வந்திருக்கா, அங்கேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், சன் லெட்டர்ஸ். ஸோ அங்கே வந்து அலிஃப்லாமுக்கு அப்புறம் சன் லெட்டர்ஸ் வந்திருக்கனால அங்கே ஷத்தும் வந்திருக்கு. ஸோ நம்ம அந்த அலிஃப்லாமை சைலண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதோட நெக்ஸ்ட் லெட்டரோட சேர்த்து ஓதுறோம். ஸோ அதுதான் மலிகின் நாஸ். ஸோ எல்லா அந்த நாஸ் நாஸ்ன்ற வர இடத்துல எல்லாமே சன் லெட்டர்ஸ் வந்து அப்ளை ஆகுது. அதை ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்லைடில் உங்களுக்கு அதாவது ஒவ்வொரு ஃபார்ட்டீன் லெட்டர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த ரெண்டு டைப்ஸ்க்குமே வந்து எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ், இனி வந்து நீங்கள் இந்த ரூல் படிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் quran எடுத்து வச்சு அலிஃப்லாம் எந்த இடத்துலலாம் வருதோ அங்கெல்லாம் பார்த்து நெக்ஸ்ட் லெட்டர் அங்கே வந்து ஷம்சியாவோடது வரதா கொமரியாவுடைய வருதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க.
பார்த்துட்டு நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சிங்கன்னா, அதாவது ஒவ்வொரு ஃபார்ட்டீன் லெட்டர்ஸ்க்குமே, ஸோ இப்போ அலீஃப்க்கு, அதாவது அலிஃப்லாமுக்கு அப்புறம் அலீஃப் வந்தால் என்ன, அலிஃப்லாமுக்கு அப்புறம் பா வந்தால் அது என்ன லெட்டர், அது என்ன ரூல் அங்கே அப்ளை ஆகுதுன்னு சொல்லி நீங்களாக ஃபைண்ட் அவுட் பண்ணி, ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட் quran எடுத்து வச்சு அலிஃப்லாம் எங்கே இருக்கோ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ரூலுங்கிறது தெரிஞ்சிடும். ஆப்வியஸ்லி அங்கே ஷத்து வந்துருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கமரியாவுடைய ரூல் அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரிஞ்சிரும். சாரி, ஷத்து வந்துருந்துச்சுன்னா சம்ஷியாவுடைய ரூல் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் நீங்களாக எக்ஸாம்பிள்ஸ் ஃபைண்ட் பண்ண ஃபைண்ட் பண்ண தான் வந்து உங்களுக்கு இந்த சட்டம் பொறுத்த வரைக்கும் நல்லாவே புரியும். இந்த சட்டம் இல்லை, எல்லா சட்டம் தஜ்வீத் சட்டங்கள்லேயே நீங்கள் அதை அனலைஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ ஒன்ஸ் அகெயின் நான் வந்து ரிவிஷன் பண்ணிடலாம். இந்த சட்டம், அதாவது பாடம் செவன்டீனில் சம்ஷியா Kamariya, இதுதான் நம்ம பார்க்குறோம். இது வந்து அலீஃப்லாமின் சட்டம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சம்ஷியா Kamariya அப்படின்னு சொல்லுவாங்க. Kamariya அப்படின்னா மூன் லெட்டர்ஸ். மூணு லெட்டர்ஸ்னால் சந்திரன் எழுத்துக்கள். மொத்தம் ஃபார்ட்டீன் லெட்டர்ஸ் இருக்குது. அந்த லெட்டர்ஸ் என்னென்னா அலீஃப், பா, ஜீம், ஹ, ஹ, ஐன், கைன், ஃபா, காஃப், கேஃப், மீம், வாவ், யா, ஹ. இதெல்லாம் தான் வந்து கமரியாவோட லெட்டர்ஸ். அலீஃப்லாமுக்கு அப்புறம் இந்த கமரியாவுடைய லெட்டர்ஸ் ஃபார்ட்டீன் லெட்டர்ஸில் எந்தாவது ஒரு லெட்டர் வந்துச்சுன்னா அந்த அலீஃப்லாமை நம்ம சேர்த்து உச்சரிக்கணும். நெக்ஸ்ட் வந்து சம்ஷியா. சம்ஷியா வந்து சன் லெட்டர்ஸ், அதாவது சூரியன் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கான க்ளூ ஹிண்ட்டாக நீங்கள் என்ன வச்சுக்கலாம்னா அலிஃப்லாமுக்கு நெக்ஸ்ட் உள்ள லெட்டரில் ஷத் இருக்கும். ஸோ ஆப்வியஸ்லி ஷத் இருந்தால் நீங்கள் அதை வந்து சம்ஷியான்னு சொல்லி நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். அதோடைய லெட்டர்ஸ் என்னென்னா ஃபார்ட்டீன் லெட்டர்ஸ் இருக்குது. தா, சா, தால், ஜால், ரா, ஜா, சீன், ஷீன், ஸ்வாத், லா, துவா, லா, லாம், நூன். இந்த லெட்டர்ஸ் அலிஃப்லாமுக்கு அப்புறம் இந்த ஃபார்ட்டீன் லெட்டர்ஸ் வந்துச்சுன்னா நீங்கள் அந்த அலிஃப்லாமை சைலண்ட் பண்ணிவிட்டு அந்த ஷத்து வந்திருக்கும் அந்த லெட்டரோட நீங்கள் இணைச்சு தான் ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோதான் இந்த அலிஃப்லாமின் சட்டம் சம்ஷியா Kamariya. So sun letters and moon லெட்டர்ஸ்னு சொல்லி உங்களால் முடிஞ்சால் நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஷத்து வந்துருந்துச்சுன்னா அதை சம்ஷியத் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்ம.